எதிரிகளுடைய எண்ணிக்கையும் அவன்கிட்ட இருந்த ஆயுதங்களையும் ஒருத்தன் பார்த்தாண்டு வைங்க, வெளியே இருந்து என்ன கணக்கு பண்ணுவான்? இது ஒரு மணி நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது, அவங்க எப்படி இருக்காங்க, எல்லாம் குழு குழுன்னு இருக்கானுவ, இந்த ஆளுக்கு நோன்பு வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்கு இல்லாம எல்லாம், தளபதிக்கே வயசு 8 ரிட்டையர்டு வயசு ரசூல்லாவுக்கு, அபூபக்கர் ரிட்டையர்டு வயசு எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிற வயசு, ராணுவ இளைஞர்களா இருக்கணும். அப்ப ரசூல்லாவும் கிழவர், அபூபக்கரும் கிழவர், இந்த மாதிரியான ஆளுகளாகவும் பத்ர் போர்ல வர்றாங்க. அங்க நல்லா கொளுத்து போன ஆளுக்கு நிறைய வச்சிருக்கிறாங்க, ஆயுதம் வச்சுக்கிறாங்க. இங்க நிறைய பேருக்கு ஆயுதம் இல்ல, ஒட்டகம் இல்ல, குதிரை இல்ல. அப்ப கணக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற நினையத்துல அல்லாட்ட துவா செஞ்சாங்கல்ல. மனுஷ கணக்குல என்ன செய்வோம்? முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், போயிடும், அவன் முடிஞ்சு போச்சு, அழிச்சு போடுவான். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹில் இஸாபா ஃபலன் துஅபத அபதா. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை மாத்திரம் நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால் உன்னை வணங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்க தான் இருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம். இந்த கூட்டம் தான் நான் கஷ்டப்பட்டு உருவாக்கணும் மொத்த கூட்டமே. இத்தனை ஆண்டுகள் பாடுபட்டு நான் உருவாக்கிய மொத்த கூட்டம் அம்புட்டு பேர் தான். இவர்களை நீ அழித்து விட்டாய் என்றால் உன்னை வணங்க யாரும் இருக்க மாட்டார் அல்லான்னு சொல்லி அழுதழுது துவா செய்தார்கள். காலையில் விடிந்தால் வெற்றி என்றால் வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். பல பேர் கொல்லப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள், கிளியை ஏற்படுத்தினான். அன்னைக்கு ஏற்படுத்தின பயம் எப்படி? நுசிர்த்து ரோபி மசீரத்து சகரின், முகம்மதுன்னு பேரை கேட்டா ஒரு மாத தொலைவில் இருக்கிற வரைக்கும் பயப்படுவான். அப்படி ஏற்படுத்தினான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் எனக்கு செஞ்ச உதவி என்ன தெரியுமா? முகம்மது வர்றாருன்னா போதும், பக்கத்து தெருவுல உள்ளவன் இல்ல, ஒரு மாச தொலைவுள்ள உள்ள ஆள் என்ன செய்வான்? ஆஹா கிளம்பிட்டாராம்டா என்று பயப்படுகிற அளவுக்கு செஞ்சான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அந்த அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? அதே பவரோட இருக்கிறானா இல்லையா? அதே வீரியத்தோட இருக்கிறானா இல்லையா? அதே ஆற்றலோட இருக்கிறானா இல்லையா? ஏன் அப்படி நம்ம நம்பவில்லை? அப்படி நம்பி இருந்தா தர்காக்கெல்லாம் வந்திருக்குமா? தர்கா எதனால வந்துச்சு? அடே, உன்னை படைச்ச இறைவன் இருக்கான், அவனுக்கு எல்லாமே ஏழும், அவனுக்கு ஏழாது எதுவுமே இல்லை. அப்படியான ஒருத்தன் வந்து இருக்கிறான், அருகில் இருக்கிறான், கேட்டுக்கிட்டு இருக்கிறான், எதுவுமே அவனுக்கு மறைந்ததாக இல்லை. நீ நினைக்கிறதெல்லாம் கூட அவனுக்கு தெரியும். தப்பா கேட்டா கூட, கேட்க தெரியாம கேட்டா கூட அவன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனா இருக்கிறான். அப்ப மனசில் நினைக்கிற எண்ணங்களை எல்லாம் அறியக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு இறைவன் இருக்கிறான் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் நம்ம உருவாக்கப்பட்டு இருப்போமையானால் செத்து போன ஒருத்தனை போய் கும்பிடுவோமா? கண்ணு முன்னாடி தெரியும் செத்தாச்சுன்னு. அது யாராவது இருக்கட்டும், எந்த மகான் வேணா நினைச்சிட்டு போ, அது மகானா இல்லைன்னு மறுமையில தெரியும். நீ மகான்னு சொல்லிட்டு இருக்கிற, அது மகானா சைத்தானா என்பது மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் பொழுது தெரியும். நம்ம பொறுத்தவரைக்கும் செத்து போயிட்டாரா இல்லையா? செத்து போனாட்டி நீ அடக்கண, எதுக்கு நீ அடக்கம் பண்ண? ஆள் அவுட்டு தானே அடக்கம் பண்ற. அதுலயே உனக்கு தெரியுது செத்து போறதுக்கு மீனிங் என்ன? பார்க்க மாட்டாரு மீனிங்கு, கேட்க மாட்டாரு மீனிங்கு, திங்க மாட்டார் மீனிங்கு, மூச்சு விட மாட்டார் மீனிங்கு, ஹார்ட் துடிக்காதுங்கிறது மீனிங் இருக்குது, கைகால் அசையாது, பாத்ரூம் கூட போக மாட்டார். இருக்கிற கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்த பிறகு அது கூட போக மாட்டார். இதானடா சாவுங்கிறது. அப்ப இப்படியான நிலைக்கு ஒருத்தர் வந்ததை கண்ணால பார்த்துப்புட்டு நம்மளே கொண்டு குழி தோண்டி கொண்டே புதைச்சு புட்டு எப்படி இப்படி எந்திரிச்சு வந்துடக்கூடாது, விருதுநகர்கார மாதிரி எந்திரிச்சு வந்துடக்கூடாதுன்னு மண்ணை போட்டு அமுக்கி புட்டு இப்படி வந்துட்டு அவுளியாவே அட கூறு கட்டவங்களா, இதான் அல்லாஹ் நம்புறதா? கடுகளவு மூளை ஒருத்தன் இருந்தா இது நம்புவானா? நல்லா தெரியுது பணமாகி விட்டார் என்று சொல்லி அவருக்கு ஒன்னும் ஏழாதுன்னு தெரிகிறது. அவர் பொண்டாட்டி உட்கார்ந்து அழுவிக்கிட்டு இருக்கிறது. அவர் பொண்டாட்டி இளம் பொண்டாட்டியா இருந்தா அவர் இவர் வாழ்க்கை கொடுப்பாரு அங்க உட்கார்ந்து கபூர்ல உட்காந்துக்கிட்டு. அது வேற ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டிய நிலையில் இருக்கிறது. எப்படா சாவான்னு பிள்ளைலாம் சொத்தெல்லாம் பங்கு வச்சுட்டு போயிட்டானுவ. அப்ப சொத்தை பங்கு வச்சாச்சு, பொண்டாட்டி வேற கல்யாணம் பண்ணியாச்சு, ஆளை கொண்டு புதைச்சாச்சு, அவளியாண்டுட்டு இருக்கான் இவன். அவளியாவே எப்ப 400 வருஷம் கழிச்சு இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அடக்கினாலா இருந்தா அவளியாவேங்கிறான். அட 1000 வருஷத்துக்கு முன்னாடி எதை மிஞ்சுமா? கபூர் வாழ்க்கைன்னு தனியா ஒண்ணு இருக்கிறது. அது அங்கிருந்து யாரும் வரக்கூடிய தப்பிச்சு வரக்கூடிய வாழ்க்கை கிடையாது. மறுமை இருக்கிறது, கபூர் இருக்கிறது. அந்த கபருங்கிறது என்ன? கேள்வி கணக்கு கேட்பாங்க. கேள்வி கேட்டவுடனே என்ன செய்வாங்க? 2-3 கேள்வி தான். ஒரு இறைவன் யாரு, மார்க்கம் யாரு, தூதர் யாரு, இதான் கேட்பாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லி முடிச்சிட்டான்னு வைங்க, நல்ல நல்ல பதில் சொல்லிட்டான்னு சொன்னா அவனுக்கு என்ன செய்வாங்க? அவனுக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தை எல்லாம் அப்படி காட்டுவாங்க. அந்த கேள்வி கேட்டு முடிச்ச உடனே மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? இந்த பார், இதெல்லாம் உனக்கு கிடைக்க போகுது, மகசர்ல அல்லாஹ் எழுப்பி தீர்ப்பளிப்பான்ல, அப்போ உனக்கு சொர்க்கத்தில் இப்பார் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் பாடுறான்னு சொல்லி அதெல்லாம் காட்டுவாங்க. காட்டினா அவனுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்? இதுக்கு தானே இஸ்லாத்துல இருந்தோம், இதுக்கு தானே பாடுபட்டோம், இதுக்கு தானே தொழுகை நோன்பு எல்லாமே செஞ்சோம், ஜெயிச்சிட்டோமே அப்படின்னு சந்தோஷப்பட்டு அர்ஜுயில் அகலி நான் ஊடு வரைக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன். விளங்காம அவன் எங்க இருக்கணும்னு விளங்காம அவன் என்ன செய்வானா, அர்ஜுயில் அகலி என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்துடுறேன், புருஷன்ட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், வாப்பாட்ட சொல்லிட்டு வர்றேன், அம்மாட்ட சொல்லிட்டு வர்றேன். அப்ப என்ன செய்வாங்க? அடே பொண்டாட்டி சொல்லிட்டு வந்தாச்சுடா, மறு போக முடியாதுடா, இங்க வந்துட்டா முடிஞ்சு போச்சு கதை, வணங்குதா? அதுக்கப்புறம் சீல் வச்சாச்சு, யாரும் அங்க திரும்பி போக முடியாது. ஒம்மி வராய்கும் பர்சகுன் இலா யோமி யுபாசுன், எழுப்பப்படுற வரைக்கும் பெரிய பர்சகு திரை போட்டாகி விட்டது. செத்துட்டார் என்று சொன்னால் திரும்ப அல்ல எழுப்புவானே, அது வரைக்கும் ஒரு பெரிய திரையை போட்டு அல்லாஹ் மறைத்து விட்டான். இங்கே உள்ளது அங்க போகாது, அங்க உள்ளது இங்கே வராது. அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்க மலக்குமாரெல்லாம், இவன் போறேன் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருப்பான், இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்க நௌமத்தில் அரூஸ், தூங்கு, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு, அதான் உனக்கு தீர்ப்புன்றுவாங்க. அப்ப அந்த 2-3 கேள்வி கேட்ட உடனே அவர் தூங்குறாரு, அந்த தூக்கம் தூங்கிட்டே இருக்கிறார். எது வரைக்கும் தூங்குறாரு? கேமரா வரைக்கும் தூங்குறாரு. அவர் போயிட்டு அவளியாவங்கிறான் இவன். நல்லடியாரா இருந்தா இதெல்லாம், அவர் செத்தவர் நல்லடியாரா இருந்தாரையானால் அந்த உலகத்துடைய உயிரோடு இருந்தால் இங்க வந்து உதவி செய்வாரான்னா செய்ய மாட்டாரு. ஏன்? அவர் உறக்க நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார். புது மாப்பிள்ளை மாதிரியான உறக்கம். புது மாப்பிள்ளை விடிய விடிய முழிச்சு இருந்துட்டு ஒரு மாதிரியா டயர்டு அசதியா தூங்குவான அந்த மாதிரியான ஒரு உறக்கத்தில் அவர் ஆழ்ந்து கிடக்கிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு நீ ஏன் போய் அவரை கூப்பிடுற? அப்துல் காதிர் ஜிலானி நல்லவரா இருந்தாருன்னா தூங்குறாரு, கெட்டவரா இருந்தான்னு வை பின்னி எடுத்து மலக்கு ஆட்டி ஆட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க, அப்போ வர முடியாது. அவர் நீ கூப்பிடுறாள் நல்லவரா இருந்தாருன்னு சொன்னா தூங்குறாரு, கெட்டவரா இருந்தாருன்னு சொன்னா ஆட்டி நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆட்டி வாங்கிட்டு கிடக்கிறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த கட்டுக்காவலெல்லாம் மீறி அந்த ஜெயில மீறி தப்பிச்சு உலகத்துக்கு வந்து உதவி செய்ய வந்துருவார் அவரு. அப்ப இந்த மாதிரி விஷயம் கூட விளங்காம சரி அதெல்லாம் விடுங்க, அவர் இருக்கை இருந்துட்டே போகுது. இப்ப அல்லாஹ் உங்களுக்கு போதுமா போதாதா? எதுக்கு அங்க போறேங்கிறேன். எப்ப நம்ம போவோம்? நம்ம தாப்பனார் இருக்காரு, நல்ல வசதி இருக்குது, கேட்கறதெல்லாம் வாங்கி தர்ற மனசு இருக்கிறது, எந்த குறையும் வைக்க மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு தகப்பனை பெற்றிருக்கிற ஒருத்தன் பக்கத்து வீட்டுல பிச்சைக்காரன் தெருவில் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய் ஒரு 5 ரூபா தாங்க கேட்பானா? அடே உங்க அப்பன் வசதியா இருக்கிறான், நீ கேட்கறலாம் தர்றான், பைக் கேட்டா பைக் வாங்கி தர்றான், கார் வேணா கார் வாங்கி தர்றேங்கிறான், உனக்கு என்னடா வேணும் எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்ப பண்ணி வைக்கிறேங்கிறான். முட்டும் இருக்கிற ஒருத்தன் போய்கிட்டு பிச்சைக்காரன்ட்டு போய்கிட்டு ஒரு 2 ரூபா தர முடியுமா டீ குடிக்கன்னு கேட்டா இவனை என்னவா கருதுவீங்க நீங்க? இவனுக்கு இந்த கபரை முட்டிக்கு என்ன வித்தியாசம்? இவனுக்கு இந்த கபரை போய் முட்டிக்கிட்டு இருக்கிறானே அவனுக்கு என்ன வேறுபாடு? அட யாரு படைச்ச ரப்பு நமக்கு இருக்கிறான், எது வேணாலும் தருவான். அதை விட்டுப்புட்டு ஒண்ணுமில்லாத கையர்நிலை தன் உயிரை போய் விட்டு செத்து கிடக்கிற ஆள்கிட்ட போய்கிட்டு கேட்கறீங்களே, அப்படின்னா என்ன? அல்லாஹ்வை பற்றி உங்களுடைய நம்பிக்கை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது எந்த அளவுக்கு உங்களுடைய ஆழமா பதிஞ்சிருக்கிறது? இல்ல. அப்ப இந்த மாதிரியான இல்லாம இப்படி என்ன உறுதி, அசைக்க முடியாத உறுதியாக இருக்க வேண்டும். அல்ல லா இலாஹ இல்லல்லாஹ்னா அல்லாஹ் தான், இதுவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் எவரையும் வைக்க மாட்டேன், மகானை வைக்க மாட்டேன், பெரியாரை வைக்க மாட்டேன், கல்லை வைக்க மாட்டேன், மண்ணை வைக்க மாட்டேன், மரத்தை வைக்க மாட்டேன், சூரியனை வைக்க மாட்டேன், சந்திரனை வைக்க மாட்டேன், எவனையும் உசுரோடு உள்ளவனை வைக்க மாட்டேன், செத்தவனை வைக்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய இடத்தில் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். இதுக்கு பேர் தான் உறுதி. ஒரு பொம்பளை இருக்கிறா, சாதாரண உதாரணம், அவ கணவனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. அப்ப அந்த கணவனுக்கும் அவளுக்கு என்ன உறவு? இந்த கணவன் அவளை படைச்சான், பொண்டாட்டியை வந்து நீங்களா படைச்சீங்க உங்க மனைவிமார்களை எல்லாம்? இல்ல, அவ யாரோ நீங்க யாரோ, யாருக்கா பிறந்தவ. ஒரு அக்ரிமெண்ட் போட்டு பொண்டாட்டி கூட்டு வந்தீங்க. கூட்டு வந்து என்ன நினைக்கிறீங்க? என் பொண்டாட்டி எனக்கு மட்டுமா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
நீங்க படைக்கல, உருவாக்கல, ஒண்ணுமே நீங்க தயாரிக்கல, அவருடைய உருவாக்கத்தில் உங்களுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. அல்லாஹ் ஏற்படுத்தின அண்ணன் தம்பி உம்மா புள்ள மாதிரி உறவு கூட இது கிடையாது. நீனா ஏற்படுத்திட்ட உறவு தான். மகன்கிறது அல்லாஹ் ஏற்படுத்தின உறவு, அண்ணன்கிறது நம்மளா ஏற்படுத்தின. இவர் அண்ணன் ஆக்கிற முடியுமா? அவர் தம்பி ஆக்கிற முடியுமா? அண்ணன் தம்பி இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தின உறவுங்க. இது நீங்க உண்டாக்கின உறவு, பொண்டாட்டி புருஷன்லாம். அப்ப இந்த உறவுக்கு ஏதோ கல்யாணம் பண்ணி ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்தோம் நீ என்ன நினைக்கிற? உன் பொண்டாட்டி ஓன்ட்ட கேட்கிற, வேற ஆள்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிற. உன் பொண்டாட்டி வந்து பக்கத்துக்கு ரெண்டு பட்டு கூட வாங்கி தர கோவம் வருது உனக்கு. ஏன் வருது? நான் புருஷன் இருக்கல, நீ அங்க போய் கேட்கிற, கேட்பீங்களா இல்லையா? அப்ப ஒரு மனைவியின் மீது கணவனுக்கு இவ்வளவு இருக்குமே ஆனால் அவனுக்கு எவ்வளவு இருக்கும் நம்ம மேல? படைச்ச இறைவனுக்கு நான் படைச்சேன், நீ ஒண்ணும் இல்லாம இருந்த, உனக்கு உசுறு கொடுத்தது நான் கொடுத்தேன், உனக்கு உடலை நான் கொடுத்தேன், உனக்கு கண்ணை நான் கொடுத்தேன், காதை நான் கொடுத்தேன், நீ சுவாசிக்கிற காற்று என்னுடைய காற்று, நீ வாழ்ற பூமி என்னுடைய பூமி, நீ குடிக்கிற தண்ணி என்னுடைய தண்ணி, அட அம்புட்டையை வச்சுட்டு என்னை விட்டு வேற ஆளுக்கு புரியுடா கேட்க மாட்டான். அதுதானங்க மன்னிக்க மாட்டேங்கிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். எனக்கு ஈக்குவல் அவரால் வைப்பியா? அது புருஷன் தான் மன்னிப்பானா? பொண்டாட்டி வந்து புருஷனுக்கு செய்யற வேலையை ஒழுங்கா செய்யாட்டா கூட மன்னிச்சிருவான். புருஷனுக்கு செய்யற வேலையை வேற ஆளுக்கு செஞ்சா மன்னிக்க மாட்டான். புருஷனுக்கு வந்து சமைச்சு போடலையா மன்னிச்சுட்டு போயிருவான். ஒழுங்கா சுகம் கொடுக்கலையா தலைவலிக்குன்னு படுத்துக்கிட்டாளா அப்பவும் மன்னிச்சுட்டு போயிருவான். இவனுக்கு கொடுக்குற சுகத்தை வேற ஆளுக்கு கொடுத்தா மன்னிப்பானா? அப்ப அல்லாவுக்கு செய்யற நீ வணக்கங்கள் சிலதை நீ விட்டா கூட அல்லாஹ் உன்னை மன்னிச்சிருவான். அல்லாவுக்கு கொடுக்கறத வேற ஆளு கொடுத்தேன்னு வையி மன்னிக்க மாட்டான். அப்ப உனக்கு ஒரு அல்லாஹ் பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது சொல்றாங்க எப்படி, நீங்க மனைவிமார்கள் விஷயத்தில் ரோசப்படுறீங்கல்ல, அல்லாஹு அகையர் மின்கும், அல்லாஹ் வந்து உங்களை விட ரோசக்காரன், ரோசம் பாக்குறவன். நான் யாரு நீ யாரு ஏண்டா இவனை போய் கூப்பிடுறவன் யாரா இவன்? இந்த கல்லை போய் கூப்பிடுற இந்த கல் என்னடா இது? நான் யார் எனக்கு சமமாடா இது? கேட்க மாட்டான்ல. இந்த கல்லு நானும் சமமா, இந்த பணமும் நானும் சமமா, இந்த தர்காவும் நானும் சமமா கேட்க மாட்டான். இந்த கொடிமரமும் நானும் சமமா, இந்த சாமியார் நானும் சமமான்னு கேட்க மாட்டான்ல. அப்ப உறுதி உறுதி என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதில் உறுதி வருவது என்பது இப்படி விரிந்த ஒரு அர்த்தம் கொண்டது. அதிலையும் உறுதியாக நிற்க வேண்டும். அடுத்து முகமது ரசூலுல்லாஹ், அது முக்கியமானது. முகமது அவர்களை நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறதுக்கு என்ன மீனிங் என்ன சொல்லுங்க? சும்மா தஸ்பீஹ் செய்யறதுக்கா, மேடை போட்டு மீலாதுல கொண்டாடுறதுக்கா? அல்லாஹ்வின் தூதர்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? படைச்ச இறைவன் அவரை அனுப்பி இருக்கிறான் என்று அர்த்தம்.
தூதராக அனுப்பி இருக்கிறான் என்று அர்த்தம். அவன் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் அவர் வழியாகத்தான் சொன்னான் என்று அர்த்தம். தூதருக்கு அர்த்தம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன அர்த்தம்? நான் ஒரு ஆளை தூதர் அனுப்புறேன்னு சொன்னா நான் சொல்ல வேண்டிய செய்தி எல்லாம் அவர்கிட்ட தான் சொல்லி அனுப்புவேன். அப்ப முகம்மது அல்லாஹ்வுடைய தூதர் நம்பினால் எப்படி நீங்க நம்பணும்? அவர் வந்து சொன்ன எல்லாம் அல்லாஹ்ட்டிருந்து வாங்கி சொன்னதே தவிர கையில மடியில போட்டு உண்டாக்கி சொன்னது இல்ல. அவரை ஃபாலோ பண்ண வேண்டும். அவர் தான் அல்லாஹ்வுடைய தூதரு. அவரை தவிர யாருக்கும் இந்த உம்மத்துல வஹி வராது நான் சொல்றேன். அப்படி நீங்க ஏத்துக்கலாமா? ஏன் எனக்கு அல்லாஹ்க்கு என்ன இருக்குன்னு ஏன்டா அல்லாஹ் பேசுவானா? எனக்கு வஹி வருமா? நான் ஒரு தப்பான சொல்லிட்டா ஒன்னும் அல்லாஹ் சுட்டி டேய் சொல்லான்னு கண்டிப்பானா? இல்ல எனக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றாதா நீ போய் அந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டு வான்னு என்னை தேர்ந்தெடுப்பானா? இல்ல அல்ல எவனையாவது தேர்ந்தெடுப்பானா அந்த உம்மத்துல? ரசூலுல்லாஹ்க்கு முந்தி பல நபிமார்களை தேர்ந்தெடுத்தான். இந்த உம்மத்துல நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதர்னா கடைசி தூதரு. அப்ப ரெண்டு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அவங்க இடத்துல யாரையும் வைக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல யாரையும் வச்சிடக்கூடாது. இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? தொழுகிற முறை என்னன்னு கேட்டா ஏன்டா ஏன்டா அப்படி தொழுகிற? அப்படித்தான் அஜர்த்து சொன்னாரு. இப்ப அஜர்த்து ரசூல்லாவா? அப்படித்தான் சாபி இமாம் சொன்னாங்க, அவர் அல்லாஹ்வுடைய ரசூலா? இப்படிதான் ஹனபியில இருக்குது, அப்ப அவர் அல்லாஹ்வுடைய ரசூலா? இப்படிதான் எங்க ஊர்ல வழக்கம், அப்ப ஊர் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலா? ஜமாத்துல இப்படிதான் தீர்மானம் போட்டாங்க, அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலா? அட ஏண்டா மார்க்கத்தின் பெயரால் இதை செய்யறேன்னு கேட்டா அல்லாஹ் சொல்றான்னு சொல்லு, இல்லாட்டி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னு சொல்லு. ரெண்டும் இல்லாட்டி தூக்கி கடாசிட்டு ஓடிட்டே. அப்படி இருக்கிறோமா நம்ம? செய்யற அம்புட்டுக்கும் இஷ்டத்துக்கு வாயில வந்தெல்லாம் ஆட்டிக்கிறாங்க. வாயில வந்ததெல்லாம் சொல்றோம், அதை அப்படி கேட்கிறோம். அஜர்த்துங்கிற பேர்ல, மார்க் அறிஞருங்கிற பேர்ல அவன் நினைச்சதே இல்லை. மூழுது ஓதுண்டான், ஓது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு அந்த மௌலுது என்ன? மௌலுது ரசூல்லா காலத்துல உள்ளதா? ரசூல்லா காலத்துக்கு எத்தனையோ வருஷத்துக்கு பிந்தி வந்த ஒருத்தன் அரபில ஒரு பாட்டு எழுதுறான். இது அல்லாஹ்வுடைய வஹி இறங்கின காலத்தில் உள்ளது இல்லை. ரசூல்லா இந்த மௌலுதை இயற்றவும் இல்லை. ரசூல்லா காலத்துல சஹாபாக்களும் இயற்றவும் இல்லை. நீ மாதிரி என்னைய மாதிரி ஒருத்தன் வந்து பாட்டு படிச்சிருக்கிறான், அவ்வளவுதான். கொஞ்சம் அரபியில பாட்டை படிச்சு விட்டான். தமிழ்ல புலவர்கள் இல்லையா? அந்த மாதிரி எத்தனையோ புலவன் மாதிரி எவனோ ஒரு புலவன் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த ஒரு பாட்டை யா நபி சலாம் அலைக்கும்னு ஒரு பாட்டை அடிச்சு விட்டான். இதை ஓதுனா பறக்கத்தின் எப்படி நினைக்கிறீங்க? ஒரு மனுஷன் எழுதுன ஒரு பாட்டை போய் உட்கார்ந்துக்கிட்டு பத்தி சாம்பிராணி கொளுத்தி இதை ஓதுனா ரசூல்லா புகழ்றதாவும் நினைக்கிறிய, உனக்கு அர்த்தமாச்சும் தெரியுமா அதுக்கு என்னன்னு? இது காசுக்கு செஞ்சான். நல்ல கண்ணுக்கு முன்னாடி தெரியுதா இல்லையா? இந்த மௌலுது ஓதி சும்மா போன அஜர்த்து யாரா இருக்காங்களா? வீட்டுக்கு மௌலுது ஓத கூப்பிடுறீங்க, அஜர்த்திட்ட வர்றாரு, ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல வேலை, எனக்கு நல்ல ஒரு டியூட்டியை கொடுத்தீங்க, அல்லாஹ் எனக்கு பெரிய கூலி தருவான், அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லுவாரா? அப்படி நீங்க சொன்னா சிரிச்சுட்டு அவர் போயிடுவாரா? கைமடக்கு எங்க கேட்பார்ல, அப்ப காணிக்க வாங்காம போவாரா? 5 ரூபாய்க்கு ஒரு மௌலுது, 50 ரூபாய்க்கு மௌலுது ஏன் ஓதுறாரு? பணக்காரன் வீட்டுக்கு ஏன் விடி மௌலுது, ஏழை வீட்டுக்கு ஏன் நட மௌலுது? ஏழை வீடா இருந்தா ஏன பேசலாம்.